இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவரையும் நான் அன்பாய் வரவேற்கிறேன். சகோதர சகோதரிகளே, நாம் இந்த உலகத்தில் தேவன் நம்மை படைத்திருக்கிறார். இந்த உலகத்தில் எந்த விஷயமாக இருந்தாலும் இந்த உலகம் கொண்டு வருகிற விஷயங்கள் எல்லாம் நம்மை பயம்புறுத்தும்படியாகவும் நாம் கலங்கும்படியாகவும் இந்த உலகத்தை பார்த்து திகைக்கும்படியாகவும் தான் இந்த உலகத்தில் அனைத்து நிகழ்வுகளும் நடந்து கொண்டிருக்கிறது. தேவன் சொல்லுகிறார், இந்த உலகம் கொண்டு வருகின்ற பயங்களுக்கு மகனே நான் உனக்கு சொல்லுகிறேன், பயப்படாதே. இந்த வார்த்தையை மனிதனால் பயப்படாதே என்று யாராலும் சொல்ல முடியாது. வானமும் பூமியும் அழிந்து போனாலும் ஒழிந்து போனாலும் என் வார்த்தை ஒழியாது என்று நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நமக்கு வாக்கை தந்திருக்கிறார். இந்த உலகம் அநேக பயங்களை நம்மிடத்தில் கொண்டு வரலாம். தேவன் சொல்லுகிற வார்த்தை, மகனே நீ பயப்படாதே. இந்த வார்த்தையை நாம் கேட்டவுடனே நம்ம ஆண்டவர் சொல்லி இருக்கிறாரே, மகனே நம்ம பயப்படாதே என்று அவரே சொல்லிட்டாரு, நம்ம ஏன் பயப்படணும் என்ற ஒரு எண்ணம் நமக்குள் வர வேண்டும். அதை போல உலகத்தில் எந்த விதமான கவலைகள் நம்மளுக்கு வந்தாலும், எனக்கு வந்து இன்னைக்கு வந்து சாப்பாடு கிடையாது, அப்புறம் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து நல்ல வேலை கிடையாது, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வந்து உலகத்தில் ஒரு நல்ல அந்தஸ்து கிடையாது அப்படின்னு நம்ம வருத்தப்படுவோம்னா, மகனே நீ கலங்காதே எப்படின்று எதற்காக ஆண்டவர் நம்மளை கலங்காதன்னு சொல்றார் அப்படின்னா, இந்த உலகம் மாயையாய் இருக்கிறது, மரித்தவையாய் இருக்கிறது, இதை பார்த்து நீ கலங்காதே, ஜீவனுள்ள வார்த்தை உனக்கு தந்திருக்கிறேன், நீ கலங்காதே மகனே என்று தேவன் நமக்கு சொல்லுகிறார். அதை போல உலகத்திலே தங்கம், வெள்ளி, மாளிகைகள், எவ்வளவோ பெரிய பிரமிப்புகள் இந்த உலகத்திலே இருக்கிறது, வைக்கப்பட்டிருக்கிறது. இவைகளை காட்டிலும் தேவன் நமக்கு அவர் ரட்சிப்பை கொடுத்திருக்கிறார். அதை பார்த்து தேவன் நமக்கு கொடுத்த ரட்சிப்பு எவ்வளவு பெரிய அதிசயம், அற்புதம் நமக்கு கிடைத்திருக்கிறது, கிருபை கிடைத்திருக்கிறது என்று நாம் உணர்ந்து இதை பார்த்து திகைக்காமல், தேவனே நமக்கு கிடைத்த கிருபை, உலகத்தை அண்ட சராசரத்தையும் படைத்தவர் நமக்கு கிடைத்திருக்கிறாரே, அதுவே நமக்கு மிகப்பெரிய கிருபை என்று நாம் உணர்வோமானால் உலகத்தில் எந்த பிரமிப்பை பார்த்தும் நாம் திகைக்க மாட்டோம். அதனால் உலகம் கொண்டு வருகின்ற இந்த பயத்தையும் கலக்கத்தையும் திகைப்பையும் நாம் விட்டுவிட்டு தேவன் வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின தேவன் சொல்லுகின்ற இந்த வார்த்தை நாம் கடைபிடிப்போமானால் நமக்கு மிகுந்த சந்தோஷம், சமாதானம் உண்டாகும் என்பதை நான் இந்த பதிவின் மூலம் இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். பயப்படாதே, கலங்காதே, திகையாதே. இந்த மூன்று வார்த்தைகளையும் நாம் இந்த உலகத்திலே நாம் இதை கடைபிடிப்போமானால் நாம் இந்த உலகத்திலே தேவனோடு நாம் சந்தோஷமாய் வாழ முடியும் என்பதை இந்த பதிவின் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு புரோஜனமாய் இருக்கும் என்று தேவன் நாமம் மகிமைக்காக நான் இதை சொல்லுகிறேன். அனைவருக்கும் நன்றி.